ரெண்டு பேரும் இந்த பானையை பத்திரமா தலையில் வச்சுட்டு வாங்க. இந்த பானை பூரா இன்றைக்கி நண்டு பிடிச்சிட்டு வர போகிறோம் நம்ம.
ஆமாம், இந்த மண்பானைலாம் எங்கே வாங்கிட்டு வர? பார்க்க ரொம்ப அழகாக இருக்கே. எங்கள் ஊர்லலாம் இந்த பானை கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். கிடைச்சாலும் கொள்ள விலை சொல்லுவாங்க.
இந்த பானையெல்லாம் நான் காசு கொடுத்தெல்லாம் வாங்கலை. எங்கள் அப்பா நல்லா பானை செய்வார். அவர் ஊருக்கு போகும்போதெல்லாம் எனக்கு 2-3 பானை கொடுத்து அனுப்புவார். அதுலேருந்து ஒரு 3 பானைங்க தான் இதெல்லாம்.
நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக எனக்கு ஒரு கருப்பு பானையை உங்கள் அப்பா கிட்ட சொல்லி செஞ்சு தர சொல்கிறியா? அதுக்கான கூலியை நான் தந்துடுறேன்.
சரி, நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி வைக்கிறேன். அதுவும் இல்லாமல் கருப்பு பானைங்கெல்லாம் விலை ஜாஸ்தி. உனக்கு பரவாயில்லையா?
அக்கா, பணத்தை பற்றி அவங்கக்கிட்ட பேசாதீங்க. பட்டணத்தில் நல்ல வேலையிலேருந்து நிறைய சம்பாரிச்சவங்க அண்ணன் சித்தி. அதனால் பணத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நீங்கள் செஞ்சு கொடுக்குற பொருளை மட்டும் தரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும்.
எங்கள் ஊர்லேயும் கருப்பு பானைங்கள்லாம் ரொம்ப விலையாக தான் இருக்குது. ஆனால் அங்கே வாங்குறதுக்கு இங்கே வாங்கும்போது விலையும் கம்மியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும்.
இவனுங்க என்ன இங்கே நின்னுங்கன்னு நசபசன்னு பேசினுக்கிறாளுங்களே. நண்டு பிடிக்க போவாளுங்களா போக மாட்டாளுங்களா?
2 நாளாக நல்ல மழை பெஞ்சதுனால இன்றைக்கி வயல்லலாம் நிறைய நண்டுங்க சுற்றிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல நண்டு வேட்டை தான் போ.
சரி சரி, இங்கே இருந்து கதை பேசிட்டு இருந்தா எப்படி? சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துடுங்க. பசங்க சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. நீ வீட்டில் இல்லைன்னா என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க.
சரி, நான் வீட்டுக்கு வர லேட்டாகும் போல இருக்குது. மத்தியானம் அரிசியை கொஞ்சம் பொங்க வச்சுட்டு முட்டை குழம்பு செஞ்சு வச்சுருங்க.
சரிம்மா, குழம்புல முட்டையை அவிச்சு போடவா இல்லை கட்ட கட்டமாக பண்ணி போடவா?
கட்ட கட்டமாகவும் போடாத, வட்ட வட்டமாகவும் போடாத. எப்பவும் செய்கிற போல் தேங்காய் பாலை ஊற்றி நல்லா திக்காக ஒரு முட்டை குழம்பு வச்சிரு. பசங்க ஸ்கூல்லேருந்து பசியோடு வருவாங்க.
சரிம்மா, அதில் ஒரு பகுதி எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் விற்றுட்டு வந்துடுறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன். நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டை பூட்டிக்கிட்டு கடைக்கு போ. அப்படியே கதவுலாம் பப்பர பேன் திறந்து விட்டுட்டு போவாத. வீட்டில் யாரும் இல்லைன்னா யாருன்னா திட்டு பசங்க உள்ளே நுழைஞ்சிட போகிறாங்க.
அதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணுமாம்மா, நான் பார்த்துக்கிறேன் போ.
ஏ வாங்கப்பா, நம்ம நண்டு பிடிக்கிறதுக்கு போகலாம்.
அப்பா, இன்னைக்கு ஒரு நாள் இவ தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். சந்தேகப்பட்டே மனுஷனை சாவ வச்சிருவாயா இவன்.
ஐ, இதுதான் வயலா? பார்க்க பச்சை பச்சைன்னு அழகாக இருக்கே.
ஏண்டி கேனக்கிருக்கி, இந்த மாதிரி வயலுக்குள்ளே இறங்கி நடக்கக்கூடாதுடி.
ஏன்டி நடக்கக்கூடாது?
இப்போ தான் புதுசாக நெற்கதிர்கள்லாம் வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் போய் நீ காலை வச்சேன்னா அந்த நெல் செடியெல்லாம் சாஞ்சிடாது.
இந்த வயலில் எப்போவுமே நிறைய வயல் நண்டுங்க இருக்கும். சித்தி, இந்த நெற்கதிர்கள்லாம் வளர்ற நேரத்தில் இந்த மாதிரி கால் வச்சு மெரிக்கக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா செடி சேதாரமாயிடும். அதனால தான் கோமதிகா அப்படி சொல்கிறாங்க.
சரிம்மா, இதை பற்றி எனக்கு தெரியாதுல்ல. எங்கள் ஊரில் இது மாதிரி வயல்வெளிக்கெலாம் நான் போனதில்லை. பார்த்தோன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டேன். அதனால தான் தெரியாமல் செடி மேலே குதிச்சிட்டேன். மன்னிச்சுக்கோமா.
3 பேரும் இங்கே வயல் நண்டு பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அதை விட்டுட்டு சண்டை போடுறது நல்லா இல்லைல்ல. வாங்க போகலாம்.
இவன் என்ன அவங்க அப்பா வீட்டை தோட்டம் மாதிரி எங்கெங்கேயோ போய் சுற்றிட்டு இருக்கா. இருட்டி, நானும் வரேன்.
என்ன தேடிட்டு இருக்க?
இந்த வயலில் எங்கேயாவது நண்டு வலை இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன்.
அச்சோ, நண்டு பிடிக்கிறதுக்கு வலை வேணுமா?
நண்டு வலைனா நீ நினைக்கிற மாதிரி மீன் வலை மாதிரிலாம் இருக்காது. அது தரையில் சின்னதாக ஓட்டை ஓட்டையாக போட்டு வச்சுருக்கோம். அதுக்குள்ளே தான் அது தங்கிட்டு இருக்கோங்க.
அக்கா, நேற்று பேஞ்ச மழையில் எல்லா நண்டும் அந்த வலையை விட்டு வெளியே வந்திருக்கோம்க்கா. அப்படியே பாருங்க, இங்கே தான் எங்கன்னா மேய்ஞ்சிட்டு இருக்கோங்க.
பொன்னி, நீ என்ன எங்கள் ரெண்டு பேருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு நீ மட்டும் ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்க?
எனக்கு நண்டுனா கொஞ்சம் பயம். நீங்கள் ரெண்டு பேர் நண்டெல்லாம் பிடிச்சிட்டு வந்து இந்த பாத்திரத்தில் போடுங்க. நான் இந்த பாத்திரத்தை விட்டு அது வெளியே போகாத மாதிரி பார்த்துக்கிறேன்.
7 கழுத வயசாயிடுச்சு, இன்னும் உனக்கு நண்டு பிடிக்க தெரியலையா? இவ்வளோ மாதிரி பட்டணத்துல இருந்து வந்திருந்தா கூட சரின்னு ஒத்துக்கலாம். இந்த ஊர்ல இருந்தே உனக்கு நண்டு பிடிக்க தெரில.
கோமதி அக்கா, நீங்கள் ரொம்ப தான் எனக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, போங்க.
இந்த பக்கம் எந்த வலையும் இருக்க மாதிரி தெரியல. இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம்.
சரி வாடி போவோம். ஏய், எதுக்குடி இப்போ எகிரி எகிரி குதிச்சிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லடி, அந்த பக்கம் ஏதாவது நண்டு கண்ணுக்கு தெரியுதான்னு எக்கி எக்கி பார்க்குறேன்.
ஏய், எது செஞ்சாலும் சொல்லிட்டு செய்டி. ஏதோ தவக்கலை குதிக்கிற மாதிரி குதிச்சிட்டு இருக்க.
எதை பார்த்தாலும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கணும். அதான் இருந்த இடத்துல.